Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தமிழகத்தில் பருவமழை தொடங்கியுள்ளதால் தென் மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. தீபாவளி பண்டிகை நெருங்கும் நிலையில் தமிழகத்தில் மழைப்பொழிவு எப்படி இருக்கப் போகிறது என்பது குறித்து சுயாதீன வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் வழங்கும் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்துல வடகிழக்கு பருவமழை தொடங்கி இப்போ பல்வேறு மாவட்டங்கள்ல வந்து கனமழை வந்து கொடுத்துட்டு இருக்கு. குறிப்பா இப்போ தென் தமிழகத்துல வந்து அதிக மழை வந்து பொழிஞ்சிட்டு இருக்கு. ஸோ தீபாவளி வேற வரப்போகுது. ஸோ இந்த தீபாவளிக்கு மழை இருக்கா இல்ல இந்த வடகிழக்கு பருவமழையானது எப்படி இருக்க போகுது, இப்படி நிறைய விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக இணைஞ்சிருக்காரு தனியார் வானிலை ஆய்வாளர் திரு ஹேமச்சந்திரன். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், வடகிழக்கு பருவமழை தொடங்கிருச்சு. நீங்களும் வந்து எங்க கூட கலந்துக்கிட்டீங்க. இப்போ இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்க போகுது?
இந்த ஆண்டு பார்த்தோன்னா நமக்கு வடகிழக்கு பருவமழையில் லானினா மற்றும் எதிர்மறை ஐஓடியின் தாக்கம் இருக்குது. இதன் காரணமாக கடல் சார்ந்த அலைவுகள் மற்றும் கடல் வெப்பநிலை இது போன்ற வானிலை காரணிகள் மிக சாதகமாக இருக்குது. இதன் காரணமாக தமிழகம் முழுவதுமே இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த ஆண்டு கடந்த ஆண்டுகள் போல் இல்லாமல் அனைத்து பகுதிகளிலுமே வட மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவும், சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்களில் இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவும் எதிர்பார்க்கப்படுது.
ஓகே சார், இப்போ வடகிழக்கு பருவமழை தொடங்கி இப்போ அடுத்து தீபாவளி வரப்போகுது. எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு சின்ன பயம் என்னன்னா, தீபாவளிக்கு மழை இருக்குமோ, தீபாவளி செலிப்ரேட் பண்ண முடியாதோ? ஏன்னா சென்னையிலேருந்து நிறைய பேர் இப்போ சவுத் சைடுக்கு வந்து போயிருக்காங்க.
ஆமாம், இப்போ தற்போது பார்த்தோம்னா இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அரபிக்கடல் பகுதிகளில் தென்கிழக்கு அரபிக்கடலில் நிலவிக்கிட்டு இருக்கு.
தீபாவளிக்கு மழை எப்படி இருக்கும்?
இந்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தாழ்வு மண்டலமாக மாற இருக்கு. கடந்த சில நாட்களாகவே பருவமழையும் தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுத்துட்டு இருக்கு, குறிப்பாக தென் மாவட்டங்கள்ல. இந்த தாழ்வு மண்டலமாக மாறிய பின் இது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி தமிழகத்தை விட்டு அகன்று சென்றுவிடும். அப்படி சென்றாலும் அதனையோட தொடர்புடைய ஒரு ட்ரஃப் மாதிரி, ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை மாதிரி நீடித்து இருப்பதன் காரணமாக தீபாவளி தினத்தை பொறுத்தளவுக்கு மழையின் தாக்கம் குறைந்திருக்கும். அதே சமயத்தில் கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிகாலை நான்கு மணி முதல் ஏழு மணிக்கு இடைப்பட்ட நேரத்தில் ஆங்காங்கே இடி மின்னலுடன் கூடிய மழைக்கும், உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் மாலை இரவு நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே
இந்த மழைப்பொழிவு பாதிக்கும் மழையாக இருக்காது. பண்டிகையின் போது ஒரு மிதமான மழைப்பொழிவாக தான் அமையும். அதே போல் நல்ல வெயிலும் இருக்கும். மேலும் அந்த கிழக்கு காற்றின் ஊடுருவல் இருப்பதன் காரணமாக இந்த மாசு வெடி வெடிப்பதனால ஏற்படக்கூடிய மாசு வெகுவாக கட்டுப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு.
ஓகே சார், இப்போ என்னன்னா இந்த பருவமழை வந்து தொடங்கிருச்சு இல்லையா? ஸோ அடுத்து வரக்கூடிய அந்த பத்து நாட்கள் எப்படி இருக்க போகுது?
குறிப்பாக பார்த்தோன்னா நமக்கு அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி நமக்கு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு மத்திய வங்கக்கடலில் உருவாக இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வாக்கில் வட தமிழக கடற்கரையை அடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
இதன் காரணமாக மேலும் வந்து அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் படிப்படியாக வடகிழக்கு பருவமழை தீவிரமடைவதற்கான ஒரு சாதக சூழல் இருக்கு.
ஓகே சார், இப்போ வந்து இந்த வருஷம் எத்தனை சுற்றுகளா மழைப்பொழிவு இருக்கும்? நீங்க வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஸோ அடுத்தடுத்து எத்தனை சலனங்கள் உருவாக வாய்ப்பு இருக்கு?
இப்போ பார்த்தோம்னா நம்ம முதல் சுற்று வடகிழக்கு பருவமழையில் இருக்கோம். இதுவே வந்து இன்று இரவு வரைக்கும் தீவிரமாக இருக்கும். அதன் பிறகு படிப்படியாக அடுத்த இரண்டு மூன்று நாட்கள் அதன் தீவிரம் குறைந்து ஒரு மிதமான மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட மேலும் ஐந்து சுற்று வடகிழக்கு பருவமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலான பத்து நாட்கள்ல அடுத்தடுத்து இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக இருக்கு. இதுல முதல் காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுவடைவதற்கும், இரண்டாவதாக உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி புயலாக வலுவடைவதற்கும் சாதக சூழல் நிலவுகிறது.
ஓகே சார், இப்போ வந்து போன வருஷம் ஃபெஞ்சல் வந்துச்சு, இந்த வருஷம் வந்து புயல், சூப்பர் புயல் வரைக்கும் உருவாகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? சாதக சூழல் வந்து இருக்கா?
இல்லை, இந்த ஆண்டு பார்த்தோம்னா நமக்கு தீவிர புயல் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். அது தீவிர புயலாக மாறினால் கூட ஒரு காற்று பாதிப்பை ஏற்படுத்தாது. கடந்த ஆண்டு ஃபெஞ்சல், மிக்ஜம் போன்று ஒரு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய புயலாக தான் இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது.
ஓகே, ஸோ இப்போ என்னன்னா பொதுவாக வந்து மழை பெய்யும் போது அது வந்து ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் தான் இருக்கும். ஸோ போன வருஷம் விழுப்புரம் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா சவுத் சைடில் இருந்துச்சு. ஸோ இந்த வருஷம் ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே மழை பொழிவு இருக்குமா, இல்லை எந்த பகுதிகளில் அதிகமான மழை இருக்கும்?
அதாவது ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே ஒரு நீர்நிலைகளை நிரம்பும் அளவிற்கு ஒரு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே இருக்கு. அதே சமயத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகளால ஒரு மழை பாதிப்பை கொடுக்கக்கூடிய மழைக்கான வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னா வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் காவிரி டெல்டா மாவட்டங்கள் சற்று எச்சரிக்கையா இருக்கணும். இந்த நிகழ்வு உள்ளே கரையை கடந்து நிலப்பகுதியில் ஊடுருவும் போது அதை ஒட்டி இருக்கக்கூடிய வடக்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்களும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம்.
ஓகே சார், இப்போ வந்து கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கைனா நீங்கள் என்ன சொல்வீங்க?
குறிப்பாக இருபத்தி ஒன்றாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கி முதல் தாழ்வு பகுதி வங்கக்கடலில் உருவாக இருக்கு. இதன் காரணமாக கடலோர மீனவர்கள் வந்து வரக்கூடிய தீபாவளி பண்டிகையிலிருந்தே கடலுக்கு ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க செல்வதை தவிர்ப்பது நல்லது. அதே போல கடலோர மாவட்டங்களில் இனி வரக்கூடிய நாட்களில் தான் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக தென்மேற்கு தெற்கு தமிழகத்தில் வந்து நமக்கு முதல் சுற்று வடகிழக்கு பருவமழை பரவலாக மழை மழையை கொடுத்திருக்கு. வரக்கூடிய அடுத்த இரண்டு சுற்றுகள் வட தமிழகம் மற்றும் காவிரி டெல்டா மாவட்டங்களில் தீவிரமடையும்னு எதிர்பார்க்கலாம்.
ஓகே, ஸோ இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை வந்து கடந்த வருடத்தை விட இயல்புக்கு அதிகமான மழையை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்குன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. வடகிழக்கு பருவமழை குறித்து நிறைய விஷயங்களை எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.